தமிழகத்திலே தமிழகத்தை உடைய சார்ந்த வாகனங்கள், அதாவது தொடர்ந்து தமிழக வண்டிகள் எல்லை செக் போஸ்ட் ஆகட்டும் ஆர்டிஓ ஆகட்டும் தொடர்ந்து தமிழக வாகனங்களே டார்கெட் பண்ணி கேஸ் போடுறாங்க. உதாரணத்துக்கு தலைவாசல்ல இருந்து ஒரு வண்டி வந்து சென்னையில மதுரையில இருந்து பதினாறு வீல் வண்டி வந்து லோடு போட்டுக்கிட்டு கல்கட்டா போறாங்க. போற வண்டியில அங்க பார்டர் செக் போஸ்ட்ல ரமேஷ் என்கிற அங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓ கும்மிடிப்பூண்டி இன்ஸ்பெக்டர் வந்து எழுநூறு ரூபா பணம் கேட்டிருக்காரு. இவரு இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தஞ்சுல இருந்து யாருக்கும் மாமூல் கொடுக்க மாட்டோம் என்ற திட்டத்துல இவர் சொன்ன உடனே இல்ல இல்ல உன்னை பணம் கேட்கல, நீ பேப்பர் ஒண்டி கொடுன்னு சொல்லி ஃபைல் எடுத்தா சொல்லி போட்டோ எடுத்துக்கிறார். அப்ப கேட்கிறார், சார் நான் ஓவர்லோடு இல்ல, கரெக்ட் லோடு தான், நீ போட்டோ கொடு நீ போன்றார். இவர் இங்கிருந்து ஆந்திரா உள்ள போன உடனே இவருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அபராதம் வருது, அதாவது ஒரு டன் ஓவர்லோடுன்னு. உடனே இவரு அவங்க சங்கத்துக்கு இன்ஃபார்ம் பண்றார் தலைவாசல்ல, அங்கிருந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் எழுதி கமிஷனருக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இவர் நேரடியா கல்கட்டால இருந்து இன்னைக்கு தான் வந்திருக்காரு. வந்து சென்னை வந்து பூந்தமல்ல வண்டி நிறுத்தி இன்னைக்கு கமிஷனர் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டு நாங்க வந்து கேட்கிறோம், என்ன ஏன் அந்த கன்சர்ன் அதிகாரி கேட்கிறோம். அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு உத்தரவு போடப்பட்டது அஞ்சு பர்சன்ட் வேவர்னு. அந்த இருபத்தொன்னுக்கு அப்புறம் எந்த உத்தரவு போடாதனால இந்த வண்டிக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது சொல்றாரு. அப்போ அஞ்சு பர்சன்ட் வேவர் கொடுக்க முடியாது சொல்றாரு.
அஞ்சு அஞ்சு பர்சன்ட்
ஆனா இந்த வண்டிக்கு வந்து தொள்ளாயிரம் கிலோ கேஸ் போட்டிருக்காரு. ரெண்டு டன் வரைக்கும் ஒரு ஓவர் ஏத்தலாம் அதிகமா, ஆனா தொள்ளாயிரம் கிலோக்கு கேஸ் போட்டிருக்காரு. இது வந்து ஒட்டுமொத்த நம்ம வண்டி மட்டும் இல்ல, கர்நாடகால இருக்கிற வண்டியும் கேஸ் போட்டிருக்காரு. எனக்கு அதுக்கு கேட்டா இது மாதிரி ஒரு உத்தரவு காட்டுறாரு அவர். இது மாதிரி ஒரு உத்தரவை காட்டுறாரு. இந்த உத்தரவுல அந்த இது இல்ல, அந்த கன்சர்ன் அந்த நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எடுத்த வண்டியினுடைய இடம் இல்ல, நான் கொடுக்க முடியாதுன்ற. அப்போ ஒரு ஒரு வண்டி வரும்போது ஒரு உத்தரவு போட முடியும். இது எல்லா வண்டிக்கும் அகில இந்திய முழுக்க இதே வண்டி கல்கட்டா போயிருக்கு, அங்கெல்லாம் எதுவும் இது இல்லை, யூபி எல்லா இடத்துலயும் இல்லை.
எம்பி யூபி எல்லாம்
ஆகவே இது மாதிரி ஒட்டுமொத்த அனைத்து வண்டியும் டார்கெட் செய்து மாமூல் கொடுக்காத வண்டிக்கு கேஸ் போடப்படுது. அப்பாவி லாரி உரிமையாளர் பாதிக்கப்படுறான். ஆகவே இது கமிஷனருக்கு இன்னைக்கு மனு கொடுத்து அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும். ஒரு புது உத்தரவு போடணும், எல்லா வண்டிக்கும் இது பொருந்தும், அஞ்சு பர்சன்ட் வேவர் என்ற உத்தரவை போட சொல்லி இன்னைக்கு கமிஷனர் சொல்லியிருக்கோம். இதை பத்தி லாரி ஓனர் கம் டிரைவரு என்ன நடந்தது கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்க.
நடந்தது.
சார், இப்போ நான் வந்து கும்மிடிப்பூண்டி செக் போஸ்ட்டில் வந்து வண்டியை நிறுத்துறேன் நைட்டு ஒரு பத்து மணிக்கு. அப்புறம் ஃபைலை கொடுனாங்க. ஃபைலை கொடுத்துட்டு வண்டியை விட்டு வாங்கினாங்க. வண்டி கொடுத்துட்டு வரும்பொழுது என்னை ஏழ்நூறுரூவா பணம் கேட்டாங்க. சார், ஏழ்நூறுவா பணம் தர முடியாதுங்க சார், எனது கரெக்ட் லோடு தான், எப்பயும் தர்ற நானூறுரூவா மாமூல் தான் தர முடியும் அப்படின்னேன். என்ன லா பேசுறியா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சார், லாலாம் பேசலைங்க சார், எனது ஹைட்டும் இல்லை ஓவர்லோடும் இல்லை அப்படின்னு சொன்னேன். அது எப்படி நீ சொல்லிட்டா ஓவர்லோடு நான் ஏற்றுக்க முடியும், ஆர்சி பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் ஆர்சி வந்து பார்த்தாரு, ஒரு டன் ஓவர் இருக்கு அப்படின்னாரு. இல்லைங்களா அப்படின்னு சொன்னேன். சரி இல்லைன்னு சொல்கிறேன்னா நான் பார்த்துக்கலாம், சரி போங்க அப்படின்ட்டாரு. அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்தார். அந்த டைமில் ஃபோட்டோ எடுத்துட்டு என்னை அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும், நான் ஆந்திராக்குள்ளே போயிட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு மெசேஜ் வருது, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் எழுதி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. இது லஞ்சம் கொடுக்கலைங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி என்னை வந்து பழி வாங்குறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட வண்டிகளை லஞ்சம் வாங்குறாங்க, எல்லாரும் கொடுத்துட்டும் போறாங்க, சிலர் கொடுக்க மறுக்கிறாங்க. கொடுக்க மறுக்கிறவங்களெல்லாம் இந்த மாதிரி அபராதம் விதிக்கிறாங்க. இது தமிழ்நாடா இல்லை இது அதர்ம வேற மாநிலமான எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க எங்களை டிரைவருங்களை, டார்ச்சர் பண்றாங்க எங்களை. நிம்மதியாக எங்களால் வண்டி ஓட்ட முடியல.
நடவடிக்கை.
இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி நம்ம தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது சேனலில் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.